இன்றைக்கி நம்ம இல்லத்தரசிகள் அனைவருக்குமே ஒரு நச்சுன்னு ஒரு ரொம்ப பயனுள்ள ஒரு 4 டிப்ஸை தாங்க நான் சொல்ல போகிறேன். இது அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான இந்த டிப்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Welcome to Test and Taste Kitchen. இந்த நச்சுன்னு 4 டிப்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நம்ம மொக்கையாக ஃபெயிலியரான டிப்ஸை ஃபஸ்ட்டு பார்ப்போம். நான் வந்து பாலை காய்ச்சினேங்க. நிறைய பேர் இந்த பால் காய்ச்சலில் வெரைட்டி வெரைட்டியாக சொன்னாங்க. ஆனால் எப்படி செஞ்சாலுமே எனக்கு ஃபெயிலியராக தான் ஆச்சு. உங்கள் யாருக்காவது சக்ஸஸாக இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கரண்டியை உள்ளே வச்சு பார்த்தேங்க. வச்சு பார்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா ஃபுல்லாக ஆன் பண்ணி பார்த்தேன். அப்பையும் பால் வந்து பொங்கி பார்த்தீங்கன்னா கீழே வழிஞ்சிருச்சு. ஸோ வழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒன் வந்து குட்டி கரண்டி, அதாவது குட்டி கிண்ணத்தை வந்து உள்ளே போட்டு பார்த்தேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா பால் கொதிச்சு பொங்கிருச்சு. அதுவும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. மூணாவது tips பார்த்தீங்கன்னா உட்டு, அதாவது மரக்கரண்டியை மேலே வச்சா பொங்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுவும் ஃபெயிலியர். ஸோ எதுவுமே எனக்கு சக்ஸஸ் ஆகலை. அதனால் இனிமேல் வந்து பால் காய்ச்சும் போது பக்கத்தில் இருந்தே ஆஃப் பண்ணிருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம tips நச்சுன்னு 4 டிப்ஸை பார்த்துலாம். ஃபஸ்ட்டு tips என்னன்னா, ஃப்ரீசரில் வந்து நீங்கள் எல்லா நான்வெஜ்ஜும் வச்சிருப்பீங்க. திடீர்னு உங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்திருக்கும், இல்லை நீங்கள் எடுத்து வைக்க மறந்துடுவீங்க. அந்த மாதிரி டைமில் டக்குன்னு வந்து உடனே குக் பண்ணணும்னா அதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் நண்டு வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா டக்குன்னு எனக்கு செய்யணும், பசங்க ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க, எடுத்து என்னால் வந்து உடைக்கவே முடியல. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணேன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்மளால் உடைக்க முடியாத எந்த நான்வெஜ் ஃப்ரீசரில் இருந்ததையும் நீங்கள் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிடணும், மறந்துடாதீங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இதில் வச்சிங்கன்னா போதுங்க, ஃபுல்லாக அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி சுடுதண்ணியில் நம்ம போடும் போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள பாக்டீரியாக்களும் வந்து நல்லது, அதை எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். இதில் உள்ள நம்ம ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் உப்பு ஒரு ஸ்பூனும் போட்டு வாஷ் பண்ணும்போது நல்லா சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த tips ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாவது ரெண்டாவது tips பார்ப்போம். அதே ஹாட் வாட்டரை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். சுடுதண்ணியில் இவ்வளோ வேலைகள் பண்ண முடியுது பாருங்கள். இப்போ வெங்காயம் எனக்கு உடனடியாக இமீடியட்டாக உரிக்கணும். நான் பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணி வருது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் பல பேரோட கைகளில் இது வந்து நிறைய வந்து வெங்காயம் பார்த்து பார்த்து எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதில் எக்கச்சக்கமான அழுக்கள் இருக்கும். நீங்கள் என்ன தான் உரிச்சிட்டு கழுவுறதோட இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து சுடுதண்ணியில் போட்டு வைக்கும் போது உங்களுக்கு உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ வந்து அழுக்குகள் வெளியேறும், ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து 5 நிமிஷத்தில் உரிச்சிடலாம். நீங்கள் அரை கிலோ வெங்காயத்தை கூட இந்த மாதிரி உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதா தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடியே டக்குன்னு சுடு தண்ணியை லைட்டாக வச்சுட்டு இதில் ஊற போட்டுட்டு உரிக்கும் போது பாருங்கள், வெங்காயம் நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கு எல்லாமே ஃபில்டர் ஆயிரும். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு அதில் பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்கும். ஸோ இந்த அழுக்கான தண்ணி ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூச்செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த tips ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொரோனா காலத்தில் மட்டும் நம்ம சுத்தமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி டைம்லையும் சுத்தமாக இருக்கணும். அடுத்ததாவது மூணாவது tips ரொம்ப ரொம்ப முத்தான tips தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தேங்காய் உரிக்கிறது, அதாவது ஜாமான் கூட விளக்கிடுவாங்க, துணி கூட துவைச்சிருவாங்க லேடிஸு, பெண்கள் வந்து இந்த தேங்காய் உடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை திருவினாலும் கஷ்டமாக இருக்கும். கம்பியில் வச்சு, அதாவது கத்தியை வச்சு நிம்பி எடுத்தாலுமே ரொம்பவே கை வலிக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி சூடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக வந்து அப்படியே அழகாக டாப்பாக வந்து கலண்டு வந்துருங்க. கலண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பொடி பொடிசாக ஸ்லைஸாக பண்ணிக்கலாம். இது சுட்டு நீங்கள் செய்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் கூட இருக்கும். அதனால் டேஸ்ட்டு சுவை எந்த அளவு மாறாது. ஸோ இந்த tips ரொம்ப ரொம்ப எல்லா பெண்களுக்குமே வந்து கிச்சன் tips வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இனிமேல் வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கோ இல்லை அதை வந்து கட் பண்ணி பீஸாக எடுக்கிறதுக்கோ கஷ்டப்பட வேணாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுங்க. சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டோப்பாவாக வந்துடும்.
ஸோ இந்த tips வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள tips. நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு மறந்துடாம லைக்கை போட்டுக்கோங்க. அடுத்து நாலாவது கடைசியான டிப்ஸை தாங்க சொல்ல போகிறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வேனில் விற்கிற பழங்கள்லாம் வந்து ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டியான பழமாக இருந்தாலும் சரி எல்லா பழத்தையும் வாங்கி ஃப்ரிட்ஜில் அப்படியே வைப்போம். அப்புறம் பசங்க பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டு உரிச்சு சாப்பிடுவாங்க, அதுக்கு சரியாக கழுவாமல் விட்டுருவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சூப்பரான tips. இது பார்த்தீங்கன்னா லைட்டாக வெது வெதுன்னு, அதாவது தண்ணி, அதாவது ரொம்ப சுடு தண்ணியாக இருக்கக்கூடாது, லேசாக அடுப்பில் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பழங்களை வந்து அதில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை தொடச்சி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்பவே ஹைஜீனிக்காக க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். உங்கள் பசங்களுக்கு எந்த ஒரு குட்டி பாக்டீரியாஸ் கூட இன்ஃபெக்ஷன் கூட ஆகாதுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான டிப்ஸும் கூட. இதை பாருங்க, ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு இப்படி வந்து டிஷ்யூவை வச்சு கூட நீங்கள் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். இந்த பழங்கள் வந்து ரொம்பவே ரொம்ப நாளைக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்கள் வைக்கும் போது பசங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமானதாக இருக்குங்க. இது வந்து கொரோனா பீரியடில் மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னா இது வந்து பழக்கமாகவே வந்துடும். உங்கள் பசங்களுக்கும் இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. கொரோனா டைமில் பழங்கள்லேருந்து வெங்காயத்தை கூட நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சோம். ஆனால் அதை இப்போ மறந்தே போயாச்சு. நம்ம மறந்து போன விஷயங்களை மறுபடியும் ஞாபகப்படுத்தி இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன நச்சுன்னு 4 பயனுள்ள டிப்ஸ்களும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மிகவும் பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு மறந்துடாமல் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.